இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு கேதரிங் பேன்ட் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நான் ஆல்ரெடி வந்து ஓப்பன் டாப்பு போட்டிருக்கேன், பேண்ட்டு தான் கட் பண்ணுறது போடலை. இப்போ இந்த பேண்ட்டு வந்து 2 மீட்ரு கிளாத் இருக்குது. நார்மல் செமிப்பட்டி அளவுக்கும் கேதரிங்க்கும் கட் பண்ணுறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. கிராஸில் போட்டு கட் பண்ணணும். இப்போ அதை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ பேண்ட்டை வந்து பிரித்து எடுத்துக்கிறோங்க. சுருக்கம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து நல்லா நீட்டாக அயன் பண்ணிக்கிறோங்க. இப்போ இது வந்து இந்த ஷேப்பில் வந்து முக்கோண ஷேப்பில் வந்து பேண்ட்டை வந்து போட்டுக்கிறோங்க. இந்த பக்கம் கரெக்டாக துணி வந்து கிளாத் வர்ற மாதிரி. இப்போ இது வந்து நமக்கு ஜாயின் போடுறதுக்கு இந்த முக்கோண ஷேப் வந்து கரெக்டாக வரணும். அப்போ தான் இந்த ஜாயிண்ட்டு கரெக்டாக வரும் உங்களுக்கு. இப்போ இதில் வந்து நேராக கரெக்டாக கிராஸ் இருக்கான்னு நல்லா பார்த்துக்கிறோங்க. அப்போ தான் வந்து கேதரிங் பேண்ட் வந்து போடுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப கால் உள்ளே போக ஈஸியாக இருக்கும். கீழே வந்து மடிப்பு எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கிறோங்க. இதுக்கு வந்து லென்த் வந்து உங்களுக்கு தேவையே இல்லை. லென்த் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அந்த சுருக்கம் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு பேண்ட்டு. இப்போ கீழே இருக்கிறது வந்து நான் திருப்பி போட்டிருக்கேன், அதனால நான் உங்களுக்கு அந்த அளவு வந்து காமிக்கிறேன். கீழே வந்து மடிச்சடிக்கிறதுக்கானது. ஃபுல் லென்த் வந்து ஒரு 43 44 இன்ச்சுக்கு எடுத்துக்கிறோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வரும். இது சுருக்கம் ஜாஸ்தியாக வரும். 40 இன்ச்சு லென்த் இருக்குது. மேலே நம்ம இடுப்புக்கு வந்து துணி போடும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த 40 இன்ச்சு கரெக்டாக இதுலேருந்து மேலே வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அவங்க போடுற அளவு பொறுத்து கேதரிங் பேண்ட் அளவு கொடுத்தாங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து அளவு தாராளமாக அந்த பேண்ட் அளவு வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அப்படியே லைட்டாக மடித்து கொண்டு வந்துடுங்க. இது வந்து கால் போகிற அளவுக்கு. இது பேண்ட் அளவு இல்லை. இப்போ இந்த அளவுக்கு வந்து இப்போ நான் அதை கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் கிராஸ் போட்டு காமிக்கிறேன். பேண்ட் வந்து இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து ஜாயின் போட்டோம்னா பேண்ட் வந்து கரெக்டாக வரும். இது கொஞ்சம் உடம்பா உள்ளவங்க, அதனால் வந்து கால் வந்து கொஞ்சம் பெருசாக தான் வேணும். நம்ம உள்ளே வந்து தையல் வந்து ஒரு அரை இன்ச்சு விட்டு தான் இது பண்ணுவோம். அவ்வளோதான். இது வந்து கிராஸ் போட்டதுனால பேண்ட் வந்து இவ்வளோ தான். நான் மெயின் மேலே வந்து மேல் பாட்டு கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் அளவு வந்து போட்டு காமிக்கிறேன்.
உங்களுக்கு இன்னும் கீழே இறக்கம் வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இவ்வளோ லென்த்து வந்ததுன்னா இது மடிச்சடிக்கிறதுக்கு தேவையானது. இப்போ இந்த சைடு பீஸ் கட் பண்ணியிருக்கோம்ல, இதில் வந்து 2 பீஸ் இருக்கும். இப்போ இதே மாதிரி நான் உங்களுக்கு அளவு வந்து அதை போட்டு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு தேவை அப்படின்னு. கரெக்டாக வந்து கிராஸ் பீஸ் தான் போடணும் அதுக்கு. இப்போ அதுக்குள்ளே ஜாயிண்ட்டு இதே மாதிரி இப்போ நமக்கு வந்து 2 பீஸ் தேவைப்படும். இப்போ இதில் வந்து 2 இருக்குது, மொத்தம் வந்து 4 பீஸ் வந்து ஜாயின் போடணும். இப்போ இதில் 2 இருக்குது, அந்த ரெண்டையும் வந்து அந்த அளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு தேவையோ இப்போ இது வந்து நமக்கு வந்து இந்த இது ஓப்பன் வந்து தச்சு கரெக்டாக முடிக்கிறது கரெக்டாக இருக்கும். ஜாயின் போட்டு நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தைக்கிற வீடியோ போடுறேன். அப்போ காமிக்கும்போது தைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும் இது வந்து. இப்போ நமக்கு வந்து கீழ்ப்பாட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து மேல் பகுதி இடுப்பு பகுதி வந்து எடுப்போம். இடுப்பு மாத்திரம்தான் இதுக்கு அளவு தேவை, எவ்வளோ சுற்றளவு தேவை அப்படிங்கிறது அது மாத்திரம் பார்த்துக்கிட்டா போதும். இது ஜாயின் போட்டு இதில் ஃப்ளீட் வந்து நிறைய வராது. ஃப்ரண்ட்டில் ஒரு 3-4 ஃப்ளீட் வரும், அவ்வளவுதான் அதில். இப்போ நம்ம இடுப்பு பகுதி வந்து எடுத்துடலாம். இப்போ இது வந்து 2 பீஸாக இருக்குது. அது வந்து 44 இன்ச்சு வந்து இடுப்பு சுற்றளவு அவங்களுக்கு வந்து. அப்போ நமக்கு வந்து ஒரு 3 இன்ச்சு சேர்த்து வைக்கணும் தையலுக்கு. 3 விட்டு ஒரு 4 இன்ச்சு சேர்த்து வைங்க. ஏன்னா உள்ளுக்குள்ள வந்து நம்ம மடிச்சு அடிக்கணும், உள்ளே பிசுறு தெரியாமல் அடிக்கணும். கொஞ்சம் ஃபேண்ட்டுங்கிறதுனால கொஞ்சம் சேர்த்து வைக்கிற மாதிரி தான் வரும். இப்போ 44 ப்ளஸ் 48, அந்த 8ல் எவ்வளோ பாதி வருதுன்னு பார்த்துக்கிறோங்க. 48ல் பாதி எவ்வளோன்னு பாருங்கள், 24 வந்திருக்கு. அந்த 24 இதில் இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. 24 கிடையாது. எவ்வளோ வருதோ அதுக்குள்ளே பேலன்ஸ் வந்து, அதாவது இடுப்பு சுற்றளவு வந்து கீழே வந்து மடிச்சடிக்கிறதுக்கு வந்து 8.5 இன்ச்சு ஹைட்டு, 1 இன்ச்சு மடக்கிறதுக்கு மொத்தம் வந்து 9.5 இன்ச்சு வச்சுக்கிறோங்க. 1 இன்ச்சு வந்து இதுக்கு வந்து நம்ம ஃபேண்ட்டுக்கு நாடை அடிக்கிறதுக்கு சேர்த்து வச்சுக்கிறோங்க. அதை 9.5 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ இதில் வந்து இது 2 கிளாத்தாக இருக்குது, கரை பகுதியாக இருக்குன்னா 18 இன்ச்சு எடுத்திருக்கேன். 18ல் இன்னும் பேலன்ஸ் எவ்வளோ இருக்கோ அதுக்குள்ளே பீஸை வந்து நம்ம எடுத்துக்குவோம்.
9.5 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. கிராஸ் இல்லாமல் கரெக்டாக எடுத்துக்கிறேங்க. இன்னும் வந்து 6 இன்ச்சு நமக்கு தேவைப்படுது. இதில் வந்து 18னா இதில் ஒரு 20, மொத்தம் நமக்கு வந்து 10 இன்ச்சு தேவைப்படுது. அந்த 10 இன்ச்சு அதில் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நம்ம ரெண்டாக போட்டதில் வந்து 48 இன்ச்சுக்கு வந்து எத்தனை எடுத்திருக்கோம், டபுளாக போட்டிருக்கோம், 18 இருக்குது. அப்போ இதில் இன்னும் வந்து நம்ம வந்து 6 இன்ச்சு எடுக்கணும். இப்போ ரெண்டாக இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இந்த குறைக்கு கரெக்டாக தையலுக்கு சேர்த்து உள்ளே வச்சுக்கிறோங்க. மொத்தம் வந்து ரெண்டாக மடிச்சிருக்கும் போது நமக்கு வந்து 24 இன்ச்சு தேவைப்படுது. அந்த 24 இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ இதில் 25 இருக்குது. நீங்கள் வந்து ஒரு இன்ச்சு வந்து மார்க் பண்ணிடுங்க. இதில் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து கட் பண்ணிடலாம். கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சு முன்னாடியே கட் பண்ணுங்கள், நமக்கு வந்து தையலுக்கு தேவைப்படும். இப்போ அதே மாதிரி இந்த அளவு போட்டு இதையும் வந்து கட் பண்ணிடுங்க, எக்ஸ்ட்ரா உள்ளதை. இப்போ தையலோடு சேர்த்து எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து பாருங்கள். 25 இருக்குது. 25ல் நம்ம தைக்கும்போது கண்டிப்பாக வந்து நான் 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு சேர்த்து தான் தைப்பேன். ஃபேண்ட் வந்து பிரிஞ்சிரும், அதனால தைக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். உள்ளே வந்து மடித்து தைக்கிறதுக்கு ஃப்ரண்ட்டில் மடித்து நம்ம நாடா கோர்க்கிறதுக்கு அதுவும் கொஞ்சம் சேர்த்து தைக்கிற மாதிரி வரும். அதனால 1 இன்ச்சு சேர்த்தே கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ கேதரிங் பேண்ட்டோட வேலை அவ்வளோதான். ஈஸியாக கேதரிங் பேண்ட்டு கட் பண்ணியாச்சு. ஆனால் அது கட் பண்ணும்போது நீங்கள் கிராஸ் மாத்திரம் கரெக்டாக போட்டு கட் பண்ணுங்கள். நேர் போட்டிங்கன்னு சொன்னால் கால் விடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒவ்வொருத்தர் வந்து நேர் போட்டு கொடுத்துருவாங்க, அது போடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை மாத்திரம் பாருங்கள். நான் நார்மல் செமி பட்டியால் எப்படி கட் பண்ணுறதுங்கிறது வந்து நான் வீடியோ போடுறேன். இப்போ இதில் வேலையே இவ்வளோ தான் உங்களுக்கு. இது வந்து லென்த்து வந்து நீங்கள் எவ்வளோ லென்த்து இருக்கோ அவங்களுக்கு வந்து ஆள் ஹைட்டு எப்படிங்கிறத பார்த்து கணக்கு பண்ணி அதை மாத்திரம் கட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இந்த 4 பீஸ் மாத்திரம் ஒரே மாதிரி. இப்போ இந்த 4 பீஸ் மாத்திரம் ஜாயிண்ட் எடுத்துக்கிறோங்க. தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு உள்ளே போகிற அளவுக்கு பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கிறோங்க. இது கொஞ்சம் ஹைட் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ஓப்பன் வந்து நம்ம கீழே வந்து ஜாயின் போடுறது கரெக்டாக இருக்கும். அதை பார்த்துக்கிறோங்க. இப்போ 2 பீஸ் இருக்குது. அதே மாதிரி இன்னும் 2 பீஸ் அதே அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிறேங்க. கீழே வந்து மடித்து அடிச்சுட்டு ஒரு கொக்கி வைக்கிற மாதிரி நான் அது வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன். அப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புரியும். இப்போ இது இடுப்புக்குள்ள துணி, நாடாவுக்குள்ளது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து கட் பண்ணிக்கலாம்.
இப்போ எவ்வளோ ஈஸியாக கேதரிங் கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து இதை விட ஈஸியாக என்ன கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.